Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் carrot வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு sweet recipe எப்போ நினச்சாலும் சரி டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் எனக்கு வந்து 1/2 கிலோ அளவுக்கு carrot எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான carrot ஆக முடிஞ்ச அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். ஒரே தடவையில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம், இல்லை ரெண்டு பேட்சாக அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே தடவையில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த carrot ஓடய சேர்த்து ஒரு 4 ஏலக்காவும் போட்டுட்டு ஒரு கப் அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தாராளமாக நீங்கள் 1.5 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா அந்த மாதிரி இதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ அளவுக்கு carrot டுக்கு 1 கப்லேருந்து 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்த்துட வேண்டாம். 1.5 கப் சேர்த்து அரைச்சிங்கனாலே சரியாக இருக்கும். இப்போ இந்த carrot வடிகட்டின தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு இதில் வந்து 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது 250 ml measuring கப்பில் 1/2 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அங்கங்கே கட்டியாக இல்லாமல் நல்லா மாவு வந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இது நல்லா கலந்து அந்த carrot மிக்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு இன்னொரு பிளேட்டு பவுல் இல்லைனா கேக் ட்ரே இருந்ததுன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் அடியில் நல்லா நெய் தடவிக்கோங்க. மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இல்லை வாட்டர் மெலன் சீஸ் இருந்தால் கூட அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு வந்து பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து தூவி எடுத்துருக்கேன். தாராளமாக நீங்கள் நிறைய நட்ஸ் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நட்ஸ் சேர்த்துக்கிறீங்களோ அதில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பிளேட் அந்த அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு சர்க்கரை கரைஞ்சி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை ஓரளவு நல்லா இந்த மாதிரி மெல்ட் ஆனதும் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பொறுமையாக வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கம்பி பதம் வந்ததுமே நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த carrot கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்க்கும் போது ஒரு தடவை அந்த மிக்ஸை நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடியில் மாவு தனியாக இருக்கும், மேலே தனியாக இருக்கும். நல்லா கலந்துட்டு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது ஹீட் ஆகுறப்ப நல்லா கெட்டியாகி நல்லா ஒரு ஸ்மூத்தான halwa கன்சிஸ்டன்சிக்கு வரும். பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் நல்லாவே கெட்டியாகணும். பேன்லேருந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா halwa பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை பொறுத்தளவு நம்ம நிறைய நெய்யெல்லாம் சேர்க்கணும்னு தேவையில்லை. கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து நல்லா நம்ம கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டியாக இருக்கும். நல்லா பேன்லேருந்து தனியாக பிரிஞ்சு நல்லா halwa மாதிரி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பிளேட்டில் நம்ம முந்திரி பருப்பு நெய் தடவி எடுத்து வச்சுருக்கிறத நம்ம சேர்த்து நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா சூடாக இருக்கும் போதே அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா அந்த மாதிரி மேலே ஒரு நெய் தடவுன ஸ்பூன் வச்சு நல்லா ஒன்று போல் பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் வந்து நல்லா ஆறுறதுக்காக ஒரு 20 நிமிஷம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 வரைக்கும் வைக்கணும். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வச்சு எடுத்தாலே போதும், நல்லா செட் ஆயிரும். பிளேட்லேருந்து லேசாக தட்டுனீங்கனாலே உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி பிரிஞ்சு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இதை நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம கட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலர் எதுவுமே சேர்க்காமலேயே நம்ம carrot சேர்த்து அரைச்சது நல்ல கலர் கொடுத்துருக்கு. தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லா carrot ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.